ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு சஹாபி பாவம் செஞ்சிட்டார், இப்படி இப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் வெரி குட், வெரி குட், நல்ல இது ஒன்று சொன்னீங்க. சொல்லல, சொன்னாங்க, தோழரே, அவர் செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ்விடத்தில் அவர் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிச்சு விடுவா. நீங்க எனக்கிட்ட வந்து அவரை இப்படி தப்பான முறையில சொல்லிட்டீங்களே, கெட்ட எண்ணத்தை உள்ளத்துல போட்டீங்களே, இதுக்கு நீங்க அந்த தோழர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு அவர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாயிஷா இல்ல விபச்சாரம் செஞ்சுட்டு வந்தா, மாயிஷா இல்ல வாப்பா, பாத்திருப்பீங்க, முத்தம் கொடுத்திருப்பீங்க, கொட்டிருப்பீங்க. நாலு பக்கத்துல வந்தாங்க, நாலு பக்கத்துல விரட்டினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறைகளை மறைக்கிறதுக்கு முன் வந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. விபச்சாரம் செஞ்ச பெண்மணி வந்தா மறைக்க பார்த்தாங்க, விடல்ல. எங்கட சமூகம் பேசுற நான் நீ, நான் நீங்க, செய்யாட்டியும் பிரச்சனை இல்ல, செஞ்சதாக வெளிப்படுத்த ஆசையோட துடிக்கிற, ஷேர் பண்ண துடிக்கிற சமூகம் முஸ்லிம்கள் நாங்க. யாரும் இல்லைன்னு சொல்லல, பேசுற நான் எனக்கும் தான் பயம். அதனால கண்ணியத்துக்குரிய பேல சோதலே, கீபத் புறம் என்றால் என்ன? அதை முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ், புறம் என்றால் என்ன? அத்ததுரூன மல் கீபா. யா ரசூலல்லாஹ், புறம் என்றால் என்ன? ரசூலுல்லாஹ் கேட்டாங்க சஹாபாக்கள்கிட்ட, புறம் என்றால் என்ன தெரியுமா? சஹாபாக்களை சொல்லுங்களே. சஹாபாக்கள் ஒரு பழக்கம் இருந்துச்சு, என்னத்தை ரசூலுல்லாஹ் கேட்டா இப்படி கேட்டால் உங்களுக்கு இது தெரியுமா அது தெரியுமா? சஹாபாக்கள் தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி நடிப்பாங்க. ஏண்டா ரசூலோட விளக்கம் அப்படி. ரசூலோட வாயில ஒரு Bayan ஒன்று கேட்கிறது, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விளக்கம் வருமே. தெரிஞ்சாலும் சஹாபாக்கள் தெரியாத மாதிரி இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் மறுபடியும் திரும்ப சொன்னா எங்களுக்கு ஆசையோட கேட்கலுமே. இன்றைக்கு தீனுடைய விஷயத்தை கேட்கறதுக்கு சோம்பல், வலதால கேட்க இடதால விட்டுறது. குர்ஆனை கேட்க இயலாது, ஹதீஸ கேட்க இயலாது, படத்தை மனுஷியால கலக்க பார்க்க இயலும், பாட்டை எத்தனை நாள் விடிய விடிய ஹேன்சிரி காதலேக்கு ஆள் தூக்கம், காலையில எழும்புறாரு ஹேன்சிரியோடு, அப்படியே இல்லையா? சஹாபாக்கள் என்ன பழக்கம் இருந்துச்சு? ரசூல்லா இதை பத்தி தெரிந்தாலும் சஹாபாக்கள் தெரிஞ்சிருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் ரசூல் ஆலம்டுவாங்க. ஏ ரசூல்லா அந்த விளக்கத்தை இன்னும் அதிகமான விளக்கங்கள் வரும், தெரிஞ்சு கொள்ளணும் என்ற ஆர்வம் சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. ஆகிரத்துல போட்டி போட்டாங்க சஹாபா. அல்லாஹ் ரசூலும் சொல்லிட்டாங்க. சொல்லி சொன்னாங்க, கால ஸிக்ருக அஹாக பிமா யுக்ரஹு. சொன்னாங்க, உங்களோட சகோதரர் நீங்க ஒன்றை சொல்றத அவர் விரும்பாட்டி இதுதான் புறம் என்று சொன்னாங்க. ஒரு கேட்டாங்க கீழே, அஃபரஐத இன் கான ஃபீ அஹீ மா அகூலு. யா ரசூலல்லாஹ், சஹாபா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க சொல்ற விஷயம் எங்க கூட்டாளியை பத்தி செல்றோம், நாங்க செல்றது அவரோட வாழ்க்கையில இருக்குது, ரசூல் நாங்க ஈக்கிறத சொல்றோம், அவர் இப்படியான ஆள் தான், அதனால தான் சொல்றோம், இது கீபாவா? சொன்னாங்க, இதுதான் தோழர்களே புறம், இதுதான் கீபத், இதுதான் புறம் பேசுறது சொன்னாங்க. இப்ப இல்லாத சொல்ற சொன்னாங்க, அது வந்து இட்டு கட்டுறது, இட்டு கட்டுறது பெரிய பாவம். செய்யாத ஒன்றை செஞ்சன்னு சொல்றது அது அதை விட பாவம். சொன்னாங்க, வயில்லம் யகுன் ஃபீஹி ஃபகத் பஹத்தஹு. சொன்னாங்க, முஸ்லிம் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. சொன்னாங்க, ஈக்கிறத சொல்றதுதான் புறம். ஒரு மனிதத்தை தவறொண்டு ஈக்குது, இதை நாங்க மத்த மக்கள் எடுத்து சொல்லி அவரை கேவலப்படுத்துறது, இதுதான் புறம். ஈக்கிறத சொல்றதுதான் புறம், புறம் பேசுறது. இல்லாத சொல்ற அது பயங்கரமான, அதை விட பாவம். இட்டு கட்டுறது. அல்லாஹ் பயந்து போன எங்க சமூகம் உண்மையா நடந்துச்சா இல்லையா, செஞ்சாரா இல்லையா, அவர் தான் செஞ்சாரா இவர் தான் செஞ்சாரா, ரெண்டும் தெரியாது. யோசிக்காம கண்ணை மூடிக்கொண்டு ஷேயா கொடுத்தாச்சு, பல வருஷத்துல பதிஞ்சாச்சு, பேஸ்புக்ல வந்தாச்சு, எங்கட கமெண்ட் மாதிரி கேசி போயிட்டாச்சு, அப்படியே இல்லையா? அதனால கண்ணியத்துக்குரிய பெரியார் சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆன்ல ரஹ்மான் என்ற வார்த்தையை, அல்லாஹ்வோட பேர் ரஹ்மான் இரக்கமானவன், 57 இடங்கள் அல்லாஹ் பாவிச்சிருக்கிறான். சூரத்து ரஹ்மான் என்று குர்ஆன்ல சூரா ஒன்றே இருக்குது. 57 இடங்கள்ல குர்ஆன்ல ரஹ்மான் என்ற வார்த்தை இருக்குது. அதுல ரஹ்மான், அர் ரஹ்மான், அல்லமல் குர்ஆன், இந்த சூறாவும் இருக்குது. சூரத்துல் மரியம்ல மட்டும் கிட்டத்தட்ட 16 17 இடங்கள்ல ரஹ்மான் என்ற வார்த்தை வருது. ரஹ்மான் அல்லாஹ்வோட பேர் வருது. அல்லாஹ் இரக்கமான. 114 சூறாக்கள் அல்லாஹ் 3 சூறாக்களை பதுவாவை கொண்டு ஆரம்பிக்கிறார். நாசத்துல போவீங்கன்னு சொல்றார். எங்கட பாஷையில் நான் பேசுறேன். வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவை நிலுவையில குறைபாடு செய்பவர்களே, வியாபாரிகளே, நீங்க நாசமா போங்கப்பான்றான். பதுவா செய்யலாம். ரஹ்மான் 3 சூறால ஆரம்பத்தை பதுவா கொண்டு ஆரம்பிக்கிறார். வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவை நிலுவையில் பயந்து கொடும், நிற்கிறதுல கொடுக்கிறதுல சரிசமனா செய்யணும். உலகத்துல மனிதர்களை கண்ணுக்கு கண்ணை பொட்டையாக்கிறலாம், மனிதர்களை ஏமாத்திடலாம். சின்ன பிள்ளைக்கு 500 கிராமத்தை 1 கிலோ 500 கொடுத்துடலாம், 750 கொடுத்துடலாம். தராச பழசாக்கிடலாம், கிலோ இதா மாத்திரலாம், வேண்டிய செஞ்சிடலாம். எங்களால அல்லாஹ் ஒன்றும் செய்யலாது, அல்லாட கண்ணுக்கு மறக்க இயலாது. அதான் சொல்றார், வயலுள்ளி முத்தஃபிஃபீன். 114 சூறாக்கள் அல்லாஹ் 3 சூறாக்களை பதுவா கொண்டு ஆரம்பிக்கிறான். அளவை நிறுவை மோசம் செய்பவர்களே நீங்க எல்லாம் நாசமா போங்கடா. அந்த அடுத்தது தப்பத் யதா, எல்லாம் பாடுங்க சூரா அம்மாஜி சூரா சூறாக்கள். தப்பத் யதா அபீ லஹபி வ தப். அபூ லஹப் நீ நாசமா போ, உன்னை கைகளை நாசமா போ. ரெண்டாவது சூரா. மூணாவது சூரா தான் வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. இதுதான் எங்க முஸ்லிம் சமூகத்துல கூட புறம் பேசி திரிபவர்களே, அடுத்த மனிதர்களுடைய மானங்களை கை வைப்பவர்களே, அடுத்த மனிதர்கள் குறைகளை தேடி தேடி திரிபவர்களே, நீங்க எல்லாம் நாசமா போங்க. வயலுள்ளி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா.
புறம் பேசி திரிவர்களே, உங்களெல்லாம் நீங்கள் நாசமா போவாங்க. ரஹ்மான் அல்லாஹ் மூணு பயங்கரமான சூறாக்களை பதுவாக கொண்டு ஆரம்பிக்கிறான். அப்ப எவ்வளவு பயங்கரமாக புறம் பேசுறது. இன்னைக்கு சர்வ சகஜம் தானே சகோதரர்களே, இன்னைக்கு சர்வ சகஜம் தானே. நல்லதை நாங்க ஆரம்பிக்கிறேன். தீண்ட சபையாலே கலா பள்ளிக்கு வார நாங்க தொலைத்தான் வாரோம். ஆனா எங்கேயாவது ஒருத்தரை பிடிக்கிறோமா இல்லையா? அவர் மௌத்தாகி பாரு, இந்த உலகத்தை விட்டு போயிட்டு வருஷ கணக்காகி பாரு, அவரோட குறைய சபையில் எடுத்து போட்ட சமூக முஸ்லிம்கள் நாங்க. கபுராளிகள் நலவ பேசுங்க, கெடுதிய பேசவானம் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நாங்க இன்றைக்கு கபுராளிகள குறைகளை பேசுறோம். உலகத்துல வாழ்றவங்களை விடுங்க ஒரு பக்கம். நடக்குதா இல்லையா? எல்லா சபைகளும் தான். ஒன்று யாரும் நினைச்சு கொள்ள.